வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது கல்லீரல், liver, அதனுடைய பாதிப்பு, அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம மூலிகை மருத்துவம் மூலியமாக நம்முடைய பாரம்பரிய பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவ முறையால் ஏற்படக்கூடிய தீர்வினை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இது மிகுதியான செரிப்பதற்கு கடினமான உணவுகளை அதிகம் சாப்பிட்றது, அதீத தாம்பத்திய அந்த உடலுறவு பழக்கங்கள், அடிக்கடி ஜுரம் வர்றது, உடலுக்கு ஒவ்வாத பொருட்களை சாப்பிட்றது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இது போன்ற காரணங்களால் பித்தம் அதிகரித்து கல்லீரல் பாதிக்கப்படுகிறது. இதனால் வாய் நீர் ஊறும், வாயிலிருந்து நீர் ஊறும், உப்பு சுவை வாய்க்கு அது அதிகமாக தெரியும், பசி இல்லாமல் இருக்கும், செரிமான கோளாறு உண்டாகும், காலையிலேயே எழுந்திரிச்ச உடனே குமட்டல் வரும், பித்தமாக வாந்தி வரும், இந்த கை கால்லாம் அவங்களுக்கு அந்த சூம்பி அப்படியே மெல்லிசாவி வயிறுலாம் கொஞ்சம் பெருத்து வர்ற மாதிரி தெரியும். இது அடிக்கடி ஜுரமும் வரும். இதெல்லாம் வந்து கல்லீரலினுடைய ஆரோக்கியம் கெட்டு இருக்குது அப்படின்றத நம்ம வந்து உணர்ந்துக்கணும். கல்லீரல் வீக்கமாக இருக்குது அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்கணும். இந்த இப்படி உள்ளவங்களுக்கு சாப்பிட்ட உணவு சாப்பிட்றதுக்கு வெறுப்பாக இருக்கும், மஞ்சக்காமாலை கூட வந்துடும். மண்ணீரல் பாதிப்பு அடைந்தாலும் இதே போல் சிம்டம்ஸ் தான் வரும், இதே மாதிரி குணக்குறிகள் தான் காட்டும். இந்த பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடிய நமது பாரம்பரிய தமிழ் வைத்திய முறை தான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இதற்கு தேவையானது கரிசலாங்கண்ணி பொடி. கரிசலாங்கண்ணி பொடியாக வாங்கிக்கலாம், அல்லது நீங்கள் வாங்கிட்டு வந்து நிழலில் உலர்த்தி அதை அரைச்சியும் வச்சுக்கலாம். வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் இதுக்கு மருத்துவத்துக்காக பயன்படுத்தக்கூடியதில் வெள்ளையாக பூ பூக்கக்கூடிய கரிசலாங்கண்ணி தேவை. பூண்டு ஒன்று, மிளகு, இவைகள் தான். இந்த கரிசலாங்கண்ணி பொடியை ஒரு 10 கிராம் எடுத்துக்கணும், பூண்டு 5 கிராம் எடுத்துக்கணும், மிளகு ஒரு 5 கிராம் எடுத்துக்கணும். இந்த கரிசலாங்கண்ணி, பூண்டு, மிளகு இதனுடைய மருத்துவ பண்புகளை பார்த்தோம்னா, கரிசலாங்கண்ணி ஒரு சிறந்த ஈரல் தேற்றி, அந்த ஹெப்படோடானிக், இரும்பு சத்து நிறைந்தது. அது கரிசலாங்கண்ணியில் அபரிமிதமான இரும்பு சத்து இருக்குது. பூண்டு, மிளகு இது வந்து உதிரவாத கரகாரி அப்படின்னு சொல்லுவாங்க, கேர்மினேட்டிவ் என்ற ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய உதிரவாத கரகாரி, வாயுவை கண்டிக்கக்கூடிய மருத்துவ பண்பு இதுக்கு உண்டு. இவற்றெல்லாம் சேர்ந்த இந்த பொடியை ஒரு 2 கிராம் எடுத்து வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளையோ அல்லது 2 வேளையோ சாப்பாட்டுக்கு முன்னாலேயே சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. சாப்பிட்டுட்டு 1 மணி நேரம் வேறு எதையும் சாப்பிடக்கூடாது. இவ்வாறு செய்து வந்தோம்னா கல்லீரல், மண்ணீரல் பிரச்சனைகள் யாவுமே தீரும். இந்த காலையில் எழுந்திரிச்ச உடனே பித்த வாந்தி, இந்த குமட்டல், செரிக்காத தன்மை இவை எல்லாமே மாறி நல்ல ஒரு ஆரோக்கியமான நிலையை அடையலாம். எனவே இந்த எளிய தமிழ் மருத்துவ முறையை பிரச்சனையுடையோர் பயன்படுத்தி இயற்கையான முறையிலேயே பக்க விளைவுகள் இல்லாத நம்மளுடைய மருத்துவ முறையிலேயே நிவாரணம் பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.